அன்பர்களே வணக்கம் ஆரியுர் அன்னையும் நீயே அருமை தந்தையும் நீயே உறவும் சுற்றமும் நீயே உற்ற நண்பனும் நீயே கற்கும் கல்வியும் நீயே சேர்க்கும் செல்வமும் நீயே அனைத்தும் ஆன என்றன் ஆதி தேவனும் நீயே அன்பர்களே ஸ்ரீமத் பகவத்கீதா எ விஷன் என்ற தலைப்பில் நாம் நமது பக்தி சிந்தனா சேனலில் இரண்டு பகுதிகளை வெளியிட்டுள்ளோம் முதலாவது பகுதியில் ஸ்ரீமத் பகவத்கீதையின் சிறப்பு பற்றியும் இரண்டாவது பகுதியில் தியான ஸ்லோகங்களையும் அதன் விரிவுரைகளையும் அறிந்து மகிழ்ந்தோம் இன்றைய இந்த மூன்றாவது பகுதியில் ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகங்களை அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு குருக்ஷேத்திரத்தில் அளித்த கீதோபதேசங்களை நாம் இருபத்தி ரெண்டாவது காணொளியின் மூலம் நாம் கேட்டு அறியலாம் வாரீர் சாப்டர் ஒன் அர்ஜுன விஷாத யோகம் திருதராஷ்டிர உச்ச ஸ்லோகம் ஒன் பாயிண்ட் ஒன் தர்மக்ஷேத்ரி குருக்ஷேத்ரி சமவேதாயு சவக மா மகா பாண்டவா சைவ கிம குருவத்த சஞ்சயக அர்ஜுனனது மனத்தளர்ச்சி திருதராஷ்டர் அஸ்தனாபுரத்த அரண்மனையிலே இருக்கின்றார் குருக்ஷேத்திரத்தில் போருக்காக கூடியுள்ள கௌரவர் சேனையும் பாண்டவர் சேனையும் என்ன செய்கின்றன என்பதை அறிய அவர் மிகவும் விரும்புகின்றார் ஆதலால் பக்கத்தில் இருக்கும் ஞானக்கண் பெற்ற சஞ்சய முனிவரிடம் ஓ சஞ்சயா அறட்சேத்திரமாகிய குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விரும்பி கூடி நிற்கும் நம்மவர்களும் பாண்டவர்களும் என்னதான் செய்தார்கள் என்று கேட்டார் ஸ்ரீ திருதராஷ்டிர திருதராஷ்டிரா கன்வர்ஸ் வித் சஞ்சயா ஓ சஞ்சயா in dharmakshetra called gurukshetra by taking interest in yuddha that is war and having assembled in battlefield by our people that is gauravas and other saint pandavas what are their achievements still what are they doing sanjaya means a person who one worldly likes and dislikes a vision with gnana can be achieved only by a person who is neutral and not selfish in his attitude so Sanjaya was blessed with an inner vision of Nana, that is, he can see Gurukshetra and its war as it happened with this vision which was offered by Sri Vyasa Bhagavan. Here Dhritarashtra's attitude is proved because he differentiates his children from his brothers' ones. So all areas including that of Pandavas should come to his children. Without facing the war is his desire. So he feels, due to Gurukshetra's sacredness, why Pandavas are still not relieved from their desires on their parts of land areas. Sloka number 1.2 Sanjaya Uvacha Pandavani kam Bhutam Duryodhanastata Acharyamuba Sangamyarajava Sanamapravitu இருந்த இடத்தில் இருந்து கொண்டே ஞானக்கண்ணால் யுத்தத்தில் நிகழ்பவர்களை உள்ளபடி காணவல்ல சஞ்சயர் திருதராஷ்டிரின் கேள்விக்கு உடனே பதில் சொல்ல தொடங்கினார் அரசனாகிய துரியோதனன் அணிவகுத்து நின்ற பாண்டவர்களுடைய படையை பார்க்கிறான் பின்பு ஆச்சாரியர் துரோணரை நெருங்கி பின்வருமாறு கூறுகிறான் சஞ்சயா செட் நௌ துரியோதனா தட் இஸ் ராஜா On seeing the soldiers of Pandava side, goes to Dronacharya and explained his feelings by the following words: It is usual that a person who is afraid of something will go to his parents. As such, Duryodhana also, instead of going to Bhisma, Marshal of the army, running to Dronacharya for finding fault with the other side. The word "on seeing" has relevance here, and this shows particularly, particularly the fear of Duryodhana. About the strength of Pandava side. And this was well explained by Sanjaya to visionless Raja Sridharadrashtra. Duryodhana meaning person who can't be defeated easily in any war. But now Duryodhana has lost this quality because of his nature of having acquired Pandava's land properties also illegally. Besides having properties of their side. Sloka number 1.3 பஷ்ய்தாம் பாண்டுத்திராமாச்சிய மகதீம்சமும் வியூட்டாம் திருபத புத்திரேன தவசிஷ்யேன தீமதா ஆச்சாரியரே உமது மாணவனும் துருபதனின் மகனுமாகிய அவ்வல்லவனால் அணிவகுக்கப்பட்டிருக்கும் இப்பெரிய பாண்டவர் படையை பாருங்கள் துரியோதனா கோஷ்டு துரோணாச்சாரியா அண்டு செட் ஹே ஆச்சாரியா கைண்ட்லி லுக் அட் த அசம்பிள்டு மகாசேனா ஆஃப் பாண்டவாஸ் பாம்பு பை யுவர் சிஷ்யா and son of Drupada, the strongest in his team. Scorpio's nature is such that it always harms the person to, though helped by him. Likewise, Duryodhana harms his guru by his words. Duryodhana throws his harmful words to guru as, Acharya, you taught many aksharas to both Drupada's son and Pandu's children, which was done by you foolishly, as they are coming here now for killing you. Here Duryodhana is little scared on seeing Pandava's Sena, दो इट इस लुकिंग स्म इट इज ऑलसो एन इंडिकेशन ऑफ हिस् फेल्यू विच ही ईज गोइुस एट द एंड ऑफ द वॉर् श्लोक नंबर वन फोर् अतूरा महेशवास भीमार्जुन सामुति युद्धनो विराट से महारथ श्लोक वन पॉइंट फै दृष्टेतुशेतान काशीराज से वीरवां புரஜித் குந்திபோதச, போதச குந்தி நரபுங்கவக ஸ்லோகம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் யுதா மன்யுச விக்ராந்த உத்தமௌஜாச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாச சர்வ ஏவ மகாரதாக துரியோதனன் துரோணரிடம் மேலும் இவ்வாறு கூறுகிறார் இங்கே பாண்டவர் படையில் சூரர்கள பாண்டவர் படையில் சூரர்களாகவும் பெரிய வில்லாளிகளாகவும் போரில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமானவர்களான சாத்தியகியும் விராட்ட தேசத்து ராஜனும் மகாரதன துருபதராஜனும் திருஷ்டகேதவும் சேகிதானனும் வீரமுடைய காசிராஜனும் புருஜித்தும் குந்தி போஜனும் மனிதருள் தலைமை தாங்கும் சைபியனும் பேராற்றல் கொண்டிருக்கும் யுதாமண்யவும் வ வல்லமையுள்ள உத்த மௌஜசும் சுபத்ரையின் புதல்வனும் திரௌபதியின் புதல்வர்களும் கூடியிருக்கின்றார்கள் இவர்கள் ஆவரும் மகாரதர்கள் ஆவர் ஆவார்கள் துரியோதனா ஃபர்தர் செட் ஹியர் தட் இஸ் இன் பாண்டவா சேனா ஆல் ஆர் வெல் ட்ரெயின்டு சூராஸ் நாட் டிஃபீட்டபிள் நோஸ் ஆல் அக்ஷராஸ் இட் ஹேஸ் ஹூயிஸ் ஈக்வலன் டு பீமா அண்ட் அர்ஜுனா இன் பேசிங் த அதர் சைட் இன் வார்ஸ் ராஜா ஆஃப் விராட தேசா ராஜா தட் இஸ் ராஜ மகாரதா ஆஃப் த்ருப்தா தேஷா திருஷ்டகேத்து சேகிதனா மகாவீர் பராக்கிரம காசிராஜா வீரியவான் தட் இஸ் பலசாலி ஸ்ட்ராங்கஸ்ட் புருஜித் குந்திபோஜா சைபியன் ஹூ இஸ் த லீடர் ஆஃப் சோல்ஜர்ஸ் ஹைலி ஸ்கில்ட் அண்ட் சன் ஆஃப் சுபத்ரா யு யுதமன்யூ அண்ட் திரௌபதிஸ் சில்ட்ரன் ஆர் அசம்பிள் ஹியர் நோ டவுட் தேர் ஆல் மகாரதாஸ் தட் இஸ் வெல் ட்ரெயின்டு வித் பிராக்டீசஸ் இன் ஹேண்ட்லிங் வார்ஸ் அண்ட் ட்ரெயினிங் மெனி பீப்புள் ஃபார் திஸ் வார் ஸ்லோகம் ஒன்று ஒன் பாயிண்ட் செவன் அஸ்மாகக்கம் து விஷ்டாயே தானி போத த்விஜோத்தம நாயகாமம சைன்யச சம்யாத்தம் தான் பிரவீமிதே துரியோதனன் மேலும் துரியோதனரிடம் இவ்வாறு கூறுகிறார் பிராண உத்தமரே நம்மவர்களுள் யார் சிறந்தவர்களோ அவர்களையும் தெரிந்து கொள்ளுங்கள் எனது சேனையின் நாயகர்களை பற்றி தங்களுக்கு தகவல் பேரை தெரிவிப்பதற்காக சொல்கின்றேன் Duryodhana further said, Hey Brahmana Sreshtaka, also know about the strength of people in our Sena. In order to brief you about the virya in our Sena, also I am telling this to you. Here Duryodhana is indirectly hurting his Guru. Though you are using your expertise in teaching the war procedures etc. At the end of it you also proved that you are a Brahmana Guru. Being scared, I have no idea that you are going to get interest in this war. You are afraid of Pandava Sena, which is your nature. Anyway, don't be afraid of anything. We also have many people who are trained in war practices in our side. This is the meaning of his speech. Sloka number 1.8. Bhagavan, Bhishma, Karanasa, Kripasa, Samidin Jayaga, Ashwartama, Vikarnasa, Savuma, Tattir, தாங்களும் பீஷ்மரும் கர்ணனும் போர்முனையில் வெற்றியே வடிவெடுத்துள்ள கிருபாச்சாரியரும் அஸ்வத்தாமாவும் விகர்ணனும் சோமதத்தன் மகனாகிய பூரி சிரவசும் ஜெயத்ரதனும் இருக்கின்றீர்கள் ஹே ஆச்சாரியா வித் யுவர் கிரேட் பிரசன்ஸ் அலாங் வித் பீஷ்மர் கர் கர்ணன் கிருபாச்சாரியார் ஹூ ஆல்வேஸ் ஷோ சக்ஸஸ் இன் எனி வார் அஸ்வத்தாமா விகர்ணா பூரி சிரவஸ் சன் ஆஃப் சோமதத்தன் அண்ட் ஜெயத்ரதன் இன் அவர் சேனா ஆல்சோ ஸ்ட்ரெங்தன்ஸ் அவர் சைட் Here, Duryodhana has fear, realizing his mistake that he hurts Dronacharya. So, he places Dronacharya's name before Bhishma and makes him know of his priority with his false mind. Likewise, he praised Kripacharya, Sri Drona's brother in law, as he always shows success in any war. So, Duryodhana is having such a quality of praising Acharyas like this. ஃபார் த சேக் ஆஃப் இயர்னிங் குட் நேம் ஃப்ரம் த தட் இஸ் விதவுட் ஹேவிங் குட் இன்னர் தாட்ஸ் ஹூஎல்ஸ் வில் பி லெஃப்ட் இன் டேக்கிங் சச் ஃபேஸ்லிஃப்ட் வித்தவுட் நோயிங் ஹிஸ் நேச்சர் ஸ்லோகம் ஒன் ஒன் பாயிண்ட் நைன் அந்நேஷ பகவக சூரா மதர்த்தே தியக்தீவிதாக நானாசஸ்திர பிரகரனாக சர்வே யுத்த விசாரத்தாக மற்றும் எல்லோரும் உனக்காக உயிரை கொடுக்க துணிந்தவர்களாகவும் பலவிதமான ஆயுதங்களையும் அம்புகளையும் கொண்டவர்களாகவும் போரில் மிக தேர்ச்சி பெற்றவர்களாகவும் பல வீரர்கள் இருக்கின்றார்கள் துரியோதனா ஃபர்தர் செட் ஃபர்தர் ஆல் பீப்புள் இன் அவர் சேனா வில் நாட் ஈவன் மைண்ட் கிவிங் தய லைஃப் ஃபார் ப்ரொடெக்டிங் மீ தே ஆர் ஹேவிங் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் ஃபார் வார் அண்ட் நோ ஆல் அஸ்திராஸ் மெனி பீப்புள் ஆர் ட்ரெயின்டு எக்ஸ்பெர்ட்ஸ் இன் வார் அண்ட் சூராஸ் வெல் ட்ரெயின்ட் இன் வார் ஸோ அவர் சேனா ஆல்சோ ஹேஸ் கட் ஆல் தீஸ் ஸ்ட்ராங் பீப்புள் ஸ்லோகம் ஒன் பாயிண்ட் டென் அபரியாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மா பிரட்சிதம் பரியாப்தம் வித் அமேதேஷாம் பலம் பீமா பிரட்சிதம் பீஷ்மர் பாதுகாக்கும் நமது படை பரந்த அளவு கடந்து கட இருக்கிறது பீமன் காத்திருக்கும் அவர்கள் படையோ கட்டுக்கடங்கியது துரியோதனா ஃபர்தர் செட் அவர் சேனா ஹெடெட் பை பீஷ்மர் ஈஸ் ஸ்ப்ரெட்டிங் பியாண்ட் த வார் ஜோன் பட் சேனா அட்மினிஸ்டர்ட் பை பீமா இஸ் வித்தின் அவர் வார் ஜோன் Person with asura nature that is rakshasa's not having human nature always praise their own self qualities at the time of nearing their end. While in uttering such a self praise words by them, some of them may even harm them automatically. Here Duryodhana's speech is an example for this. He thinks that Bhishma is the best senadabadi that is leader of his sena than Bhima, his janma chatru that is enemy forever in his opposite side. Here it is to be learned that Bhima is working hard for attaining his own victory. Bhishma is neutral in his actions and though he is prepared to fight by being a Gaurava's team, as per agreement with Duryodhana, he also wants only Dharma to win. So Duryodhana does "No, know Bhishma's such a great mindset. A Shana's strength can, can't be judged by presence of people. Though Duryodhana states that their Sena spreaded beyond war zone, but Bhima's one is within the zone. By this way only he compares the strength of his Sena with that of other side. This shows that his Sena, though seems to be big enough with large number of people, is smaller in terms of strength. This applies to lifestyle of this world also. A small society with sufficient control and planning always develop faster than a society though big which are having no control. And finally these are brought under some other territory's control or else they are headed by themselves. Without any control, that is without any particular head. So, we can very well differentiate the disciplined society from those indisciplined. Thank you all.